விக்டர் ஐவன் தான் அதன் முன்னோடியாக இருந்தார். நியூஸ் என்கின்ற ஒரு பத்திரிகை.
ஆமாம், பல வருடங்கள் அந்த பத்திரிகையை அக்குரணை மக்கள் மிகவும் விருப்பத்தோடு பார்த்தார்கள்.
கட்டாயம். நாங்கள் இஸ்ரா என்கின்ற ஒரு சமூக நிறுவனத்தை ஆரம்பித்தோம். அதன் ஸ்தாபக உப தலைவராகவும் நான் இருந்திருக்கிறேன். தம்புள்ளையிலிருந்து பேராதனை தாவரவியல் பூங்கா திணைக்களம் பொட்டானிக்கல் கார்டன்ஸ் டிபார்ட்மெண்ட்ல மண்டுக்கு நான் இடமாற்றம் பெற்று வருகிறேன். அங்கே சுமார் பெரும்பான்மையின சமூகங்களோடு நல்லுறவை பேணுகின்ற சில நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்திருக்கிறோம். பேராதனை பிரதேசத்திலே இருக்கின்ற பன்சல புத்த விகாரை, அதோடு நெருங்கின உறவை பேணி வந்திருக்கிறேன். சுபோதா ராம விகாரை, அதன் தலைமை பிக்குவாக சிங்கள மக்களையும் முஸ்லிம் மக்களையும் இணைத்து பல நிகழ்ச்சிகளை நாங்கள் நடாத்தி இருக்கிறோம்.
ஒரு நல்லிணக்கத்தை மேற்படுத்த வேண்டும்.
நல்லிணக்க அடிப்படையில் கொரியாவிலே தலைமையகத்தை கொண்டு இயங்குகின்ற HWPL என்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. World Peace and Cessation of War என்பதுதான் அவர்களுடைய மோட்டோ. இஸ்லாம் மார்க்கத்தின் நிலைப்பாடுகளை நான் அங்கே முன்வைத்தேன். ப்ரொஃபசர் நஃபீல் அவர்களும் பல சந்தர்ப்பங்களில் எங்களோடு பின்னர் இணைந்து கொண்டார். பிரதிநிதியாக நான் அங்கே மாநாட்டிலே கலந்து கொண்டேன். சர்வதேச நாடுகளில் இருந்து வந்த மனிதர்களோடு பல கலந்துரையாடல்களை செய்வதற்கான வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்தது.
மதங்களுக்கு இடையிலான ஒரு சிறந்த நெருங்கிய ஒரு தொடர்பு உங்களுக்கு எங்கள் சமூகத்தில் மத ரீதியாகவும் மத நல்லிணக்கம் தொடர்பாகவும் சமூகத்தில் உள்ள மேம்பாட்டுக்கு என்ன விடயங்களை உங்களால் செயற்படுத்த முடியும் என்று நினைக்கின்றீர்கள்? பள்ளி நிர்வாகி அதற்கான வேலை திட்டங்களை செய்து கொடுக்கலாம்.
சர்வதேச நிறுவனத்தோடு இணைந்து மேற்கொண்டதாக நான் குறிப்பிட்டேன். ஓபன் மஸ்ஜித் டே என்கின்ற ஒரு விடயம் பரவலாக இடம்பெறுகிறது. அந்த நிகழ்வுகளில் தான் மாற்று மத சகோதரர்கள் மார்க்கத்தை பற்றி, மஸ்ஜிதை பற்றி அவர் எங்களுடைய இளம் பராயத்தினருக்கு கோவிலை, சர்ச்சை, பன்சலையை நாங்கள் அறிமுகப்படுத்தவில்லை. அந்த பிள்ளைகள் வளர்ந்து வார நேரம் ஒருத்தரை ஒருத்தர் வெறுக்காதவர்களாக ஒரு சுபீட்சமான நாட்டை தோற்றுவி. நான் நினைக்கிறேன் அக்குரணையிலும் ஒரு சில முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டன. நாவலப்பிட்டி பிரதேசத்தைச் சேர்ந்த ஒரு மாற்று மத குழுவினரை அழைத்து வந்து முயற்சியை மேற்கொண்டதை நான் இந்த இடத்திலே நினைவு கூறுகிறேன்.
ஒரு ஏ லெவல் கற்கை நெறியை முடித்த ஒரு மாணவராக இருக்கலாம், அதாவது ஒரு டிகிரி ஹோல்டராக இருக்கலாம். சிறந்த பணியாளர்கள் உங்களை போன்ற அனுபவசாலிகளை வைத்துக் கொண்டு அவ்வாறான செயற்பாடுகளை செயல்படுத்துவது குறை. எனவே
நல்லிணக்க நிகழ்ச்சிகளை ஒரு சில நிகழ்ச்சிகளோடு மாத்திரம்தான் சுருக்கிக் கொள்ளும். இதே நிரந்தரமான ஒரு பணியாக ஒரு மாற்று மத சகோதரன் வந்தால் அவனோடு நியாயமான முறையிலே வியாபாரத்தை செய்வதன் மூலம் எங்களுடைய மார்க்கத்தின் உயர்குணங்களை அவருக்கு காட்ட, பாதையை அழகாக வைத்து ஊரை அழகாக வைத்து மாற்று மத சகோதரர்கள் ஆயிரக்கணக்கானவர்கள் தினமும் வருகிறார். உண்மையில் அவர்களுடைய அடிப்படை தேவைகளை நிவர்த்தி செய்வதற்கான வசதிகள் இங்கே இல்லை.
மாவனல்லையாக இருக்கலாம், அக்குருணையாக இருக்கலாம், காத்தான்குடி, கல்முனை, அக்கரைப்பத்து பிரதேசங்கள் சுற்றிலும் வேறு மதத்தவர்களை உள்ளடக்கியதாக பொதுவாக பள்ளி நிர்வாகிகள் இவ்வாறான செயற்திட்டங்களை செயல்படுத்த முடியும். பள்ளி நிர்வாகிகள் செய்ய வேண்டிய வேலை திட்டங்களை எவ்வாறு செயல்படுத்தினால் நல்லா இருக்கும்?
அரசியல் ரீதியான அராஜகங்கள் ஒழிக்கப்பட்டு புனருதய என்ற ஒரு அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டது. விக்டர் ஐவன் தான் அதன் முன்னோடியாக இருந்தார். சந்தர்ப்பத்திலே அவர் அக்குரணைக்கு விஜயம் செய்தார். முஸ்லிம் சமூகத்தின் மஸ்ஜிதுகள் பற்றி எனக்கு ஒரு விமர்சனம் இருக்கிறது. மஸ்ஜிதுகளை கட்டுவதற்கு நிறைய செலவழிக்கிறீங்க, முகாமைத்துவம் செய்வதிலே நீங்கள் பின்தங்கி இருக்கு. பில்டிங்கை கட்டி போட்டுறீங்க, சும்மா தொழுவுறீங்க, வேறொன்றுக்கும் நீங்க பயன்படுத்துறீங்க. சிலர் உங்களோட மஸ்ஜிதுக்கு ஒரு நல்ல ஷெட்யூல் ஒன்று இருக்கணும், ஒவ்வொரு ப்ரோக்ராம்ஸ் நடத்தணும். புதிதாக திருமணம் முடித்தவர்களுக்கான, இது நான் சொல்ற உதாரணம், திருமணம் முடிக்க இருப்பவர்களுக்கான நிகழ்ச்சி, மாற்று மத சகோதரர்களுக்கான நிகழ்ச்சி, படி
பெண்களுக்கு ஒரு ப்ரோக்ராம்,
வேக்சின் சென்டர்ஸாக எங்கட மஸ்ஜிதுகளை நாங்க பயன்படுத்தப்படுகின்ற நிறுவனமாக மஸ்ஜிதுகள் மாறும். குறிப்பா ஒரு லைப்ரரி ஆரம்பிக்கலாம், பிள்ளைகள் வந்து படிக்கிறதுக்கான ஒரு இடமாக அதனை பயன்படுத்தலாம்.
அவர் ஓலவழி இளவழியில் ஒரு விடுபட்ட ஒரு ஆளாக இருந்து அவரை மேம்படுத்துவதற்கு இவ்வாறான பயிற்சிகள் பள்ளிகள் மூலமாக கொடுக்கப்படுமாக இருந்தால் அந்த பிரஜைகள் எங்களுடைய ஊர்களில் உருவாகுவார்கள் என்றுதான்.
நாங்கள் இஸ்ரா என்கின்ற ஒரு சமூக நிறுவனத்தை ஆரம்பித்தோம். அதன் ஸ்தாபக உப தலைவராகவும் நான் இருந்திருக்கிறேன். நியூஸ் வேவ் என்கின்ற ஒரு பத்திரிகை இங்கே ஆரம்பிக்கப்பட்டது.
ஆமாம், ஆமாம், பல வருடங்கள் அந்த பத்திரிகையை அக்குரணை மக்கள் மிகவும் விருப்பத்தோடு பார்த்தார்கள்.
கட்டாயம் இலங்கை சமூகத்துக்கு ஆற்றுகின்ற பணிகளை எந்த இடத்திலும் நான் குறைத்து கொள்ளவில்லை என்று சொல்லலாம், அல்லது முடியுமானவைகளை செய்து பல ஊர்களிலிருந்து கிராமங்களிலிருந்து நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கான அழைப்புகள் வரும், துபாக்களை நடத்துவதற்கான அழைப்புகள் வரும், பாடசாலை மாணவர்களுக்கான பயிற்சி நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கான அழைப்புகள் வந்தால் என்னுடைய நேரத்தை நான் ஒழுங்குபடுத்தி அந்த நிகழ்ச்சிகளிலே நான் கலந்து கொள்வேன். தம்புள்ளையிலிருந்து பேராதனை தாவரவியல் பூங்கா திணைக்களம் பொட்டானிக்கல் கார்டன்ஸ் டிபார்ட்மெண்ட்ல மண்டுக்கு நான் இடமாற்றம் பெற்று வருகிறேன். அங்கே சுமார் 7 வருடங்கள் பணியாற்றி இருக்கிறேன். தாவரவியல் பூங்காக்கள் திணைக்களத்திலே ஒரு மொழிபெயர்ப்பாளராக புத்தகங்கள் வெளியிடுவார்கள், பிரசுரங்கள் வெளியிடுவார்கள். அதே போல பேராதனை பிரதேசத்திலே இருக்கின்ற மஸ்ஜித், அந்த மஸ்ஜிதை மேம்படுத்துவது, மஸ்ஜிதுடைய நிர்வாகத்தை ஒழுங்குபடுத்துவது பணிகளிலே அந்த மஸ்ஜிதோடு இணைந்து நான் பணியாற்றியிருக்கிறேன். குறிப்பாக பெரும்பான்மையின மக்கள் வாழுகின்ற ஒரு பிரதேசத்திலே இருக்கின்ற மஸ்ஜித் அது. பெரும்பான்மையின சமூகங்களோடு நல்லுறவை பேணுகின்ற சில நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்திருக்கிறோம். அவ்வாறே மிகவும் முக்கியமான ஒரு விடயம்தான் பேராதனை பிரதேசத்திலே இருக்கின்ற பன்சலர் புத்த விகாரை, அதோடு நெருங்கின உறவை பேணி வந்திருக்கிறேன். பேராதனையில் இருக்கின்ற ஒரு பிரபலமான பௌத்த விகாரை தான் சுபோதா ராம விகாரை. அதன் தலைமை பிக்குவாக இருந்தவர் வத்தேகம தேரர், இப்பொழுது ஆஸ்திரேலியாவிலே இருக்கிறார். அவரோடு நெருக்கமான உறவை நான் பேணி வந்திருக்கிறேன். பல விடயங்களில் அவரோடு இணைந்து பணியாற்றி இருக்கிறேன். குறிப்பாக மஸ்ஜிதையும் விகாரையையும் இணைக்கின்ற வகையில், அதாவது சிங்கள மக்களையும் முஸ்லிம் மக்களையும் இணைத்து பல நிகழ்ச்சிகளை நாங்கள் நடாத்தி இருக்கிறோம்.
ஒரு நல்லிணக்கத்தை மேற்படுத்த வேண்டும்.
நல்லிணக்க அடிப்படையில். அதுல ஒரு குறிப்பான விடயம்தான் கொரியாவிலே தலைமையகத்தை கொண்டு இயங்குகின்ற HWPL என்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. உலக சமாதானத்துக்காக போரை நிறுத்துவதற்காகவும் இயங்குகின்ற ஒரு நிறுவனம். World Peace and Cessation of War என்பதுதான் அவர்களுடைய மோட்டோ. அந்த நிறுவனம் சர்வதேச ரீதியில் ரிலீஜியஸ் டாக்ஸ், ரிலீஜியஸ் மீட்டிங்ஸை குறிப்பிட்ட ஒரு தலைப்பிலே ஒவ்வொரு மதத்தை சார்ந்தவர் தங்களுடைய வேதம், மதம் என்ன சொல்கிறது என்ற கருத்தை சொல்வார்கள். அந்த கருத்துக்கள் பதியப்பட்டு ரெக்கார்ட் பண்ணப்பட்டு புத்தகமாக ஆக்கப்பட்ட கம்பேரிசன் ஆஃப் ரிலீஜன், மத ஒப்பீட்டு ஆய்வு செய்கின்ற மாணவர்கள் அதனை கற்பார், புத்தகமாக அது வெளிவரும். அதுல அந்த கலந்துரையாடல்களிலே நான் பல கலந்துரையாடல்களில் கலந்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு தலைப்பு தொடர்பாக இஸ்லாம் மார்க்கத்தின் நிலைப்பாடுகளை நான் அங்கே முன்வைக்கிறேன். இந்த நிகழ்வுகளிலே எங்களோடு பேராதனை பல்கலைக்கழக சிரேஷ்ட விரிவுரையாளர் துறை தலைவர் ப்ரொஃபசர் நஃபீல் அவர்களும் பல சந்தர்ப்பங்களில் எங்களோடு பின்னர் இணைந்து கொண்டார். அவ்வாறே 2017ஆம் ஆண்டு கொரியாவிலே நடைபெற்ற உலக சமாதான மாநாட்டிலும் நான் கலந்து கொண்டேன். இலங்கை முஸ்லிம் சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி பிரதிநிதியாக நான் அங்கு மாநாட்டிலே கலந்து கொண்டேன். அங்கு பல கலந்துரையாடல்களை சர்வதேச நாடுகளில் இருந்து வந்த மனிதர்களோடு சமாதானம் குறித்து, மத நல்லிணக்கம் குறித்து பல கலந்துரையாடல்களை செய்வதற்கான வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்தது. அது ஒரு நல்ல விடயமாக நான் கருதுகிறேன்.
அதாவது மத நல்லிணக்கங்களை உங்களுக்கு மேம்படுத்துவதற்காக மதங்களுக்கு இடையிலான ஒரு சிறந்த நெருங்கிய ஒரு தொடர்பை உங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கின்றது. உண்மையில் பேராதனையில் நீங்கள் உங்களுடைய பணியை தொடர் இதை வைத்து நீங்கள் எவ்வாறு நினைக்கின்றீர்கள்? எங்கள் சமூகத்தில் மத ரீதியாகவும் மத நல்லிணக்கம் தொடர்பாகவும் சமூகத்தில் உள்ள மேம்பாட்டுக்கு என்ன விடயங்களை உங்களுக்கு உங்களால் செயற்படுத்த முடியும் என்று நினைக்கின்றீர்கள்? உங்களுடைய அந்த அனுபவம் இன்றைய கால பள்ளி நிர்வாகி அதற்கான வேலை திட்டங்களை செய்து கொடுக்கலாம். அதற்கான எவ்வாறான கட்டங்களை எவ்வாறான முயற்சிகளை எடுப்பது சிறந்ததாக
கட்டாயம் நல்ல ஒரு கேள்வி. உண்மையில மதங்களுக்கு இடையிலான நல்லுறவு, நல்லிணக்கம் என்பது காலத்தின் கட்டாயம். அதைத்தான் நாங்கள் பன்சலையோடும் மஸ்ஜிதோடும் இணைந்து சர்வதேச நிறுவனத்தோடும் இணைந்து மேற்கொண்டதாக நான் குறிப்பிட்டேன். இன்று எங்களுடைய சமூகத்திலும் அதன் முக்கியத்துவம் உணரப்பட்டிருக்கிறது. எனவேதான் ஓப்பன் மஸ்ஜித் டே என்கின்ற ஒரு விடயம் பரவலாக இடம்பெறுகிறது. அந்த நிகழ்வுகளில் தான் மாற்று மத சகோதரர்கள் மார்க்கத்தை பற்றி, மஸ்ஜிதை பற்றி, சமூக கலாச்சாரத்தை பற்றி தொடர்ந்து இடம்பெற வேண்டும். இளம் பராயத்தினருக்கு இந்த அனுபவத்தை நாங்கள் காட்ட வேண்டும். மாற்று சமூகங்களைச் சேர்ந்த இளம் பராயத்தினருக்கு மஸ்ஜிதை நாங்கள் அறிமுகப்படுத்த வேண்டும்.
கட்டாயம்.
அவர் எங்களுடைய இளம் பராயத்தினருக்கு கோவிலை, சர்ச்சை, பன்சலையை நாங்கள் அறிமுகப்படுத்த
பெற்றோர்கள் பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு ஒரு விசிட்டாக போக வேண்டும்.
செல்ல வேண்டும். அது ஒரு எதிர்காலத்திலே அந்த பிள்ளைகள் வளர்ந்து வார நேரம் ஒருத்தரை ஒருத்தர் வெறுக்காதவர்களாக, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ்கின்றவர்களாக ஒரு சுபீட்சமான நாட்டை தோற்றுவிக்கவும் அது நான் நினைக்கிறேன் அக்குரணையிலும் கூட அவ்வாறான பல முயற்சிகளை கடந்த காலங்களில் ஒரு சில முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டன. நானும் கூட அப்படியான சில நிகழ்ச்சிகளை, குறிப்பாக அக்குரணை பிரதேச செயலகத்திலே பணியாற்றுகின்ற காலத்திலே நாவலப்பிட்டி பிரதேசத்தைச் சேர்ந்த ஒரு மாற்று மத குழுவினரை அழைத்து வந்து மஸ்ஜிதிலே சில நிகழ்ச்சிகளை செய்து அந்த அனுபவத்தை, அந்த நல்லிணக்கத்தை உருவாக்க முயற்சியை மேற்கொண்டதை நான் இந்த இடத்திலே நினைவு கூறுகிறேன். இவ்வாறான பணிகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று நான் மேல விரும்புகிறேன்.
இந்த பணிகள் வந்து பொதுவாக இது ஒரு ஊரை சார்ந்ததாக இருந்தால் அந்த ஊரில் இருக்கக்கூடிய பள்ளி நிர்வாகிகள் மாத்திரம்தானா இதில் தொடர்புபடுத்த வேண்டும், அல்லது சமூக நலன் விரும்புபவர்கள்? பொதுவாக கட்டிட துறையிலும் இன்னொரு வேலை திட்டங்களிலும் சமூக பணியாளர்கள் அதிகமாக ஆர்வமாக செயற்பாடான செயற்பாடுகளை மேற்கொள்வதில் அவர்கள் மறந்து விடுகின்றார்கள் தான் சொல்ல வேண்டும். பொதுவாக ஒரு ஏ லெவல் கற்கை நெறியை முடித்த ஒரு மாணவராக இருக்கலாம், அதாவது ஒரு டிகிரி ஹோல்டராக இருக்கலாம். அவர்களுடைய கல்வியை முடித்து வந்தால் அவர்களை எங்களோடு இணைத்து கொண்டு சிறந்த பணியாளர்கள் உங்களை போன்ற அனுபவசாலிகளை வைத்துக் கொண்டு அவ்வாறான செயற்பாடுகளை செயல்படுத்துவது குறை. எனவே அது உங்களுடைய அனுபவத்தை வைத்து பகிர்வதாக இருந்தால் எவ்வாறு செயற்படுத்த?
நல்ல ஒரு கேள்வி. என்னென்றால், நாங்கள் இப்படியான நல்லிணக்க நிகழ்ச்சிகளை ஒரு சில நிகழ்ச்சிகளோடு மாத்திரம்தான் சுருக்கிக் கொள்வோம். நான் சொல்லுவேன், பேருக்கு செய்யற, ஒப்புக்கு செய்யற சொல்லுவார். இது எங்களோட நிரந்தரமான ஒரு பணியாக மஸ்ஜிதுகளில் எங்களுடைய நல்லிணக்கத்தை வளர்ப்பது அல்ல, அது மாத்திரமல்ல, எங்களோட வியாபார தளத்தில் ஒரு மாற்று மத சகோதரன் வந்தால் அவனோடு நியாயமான முறையிலே வியாபாரத்தை செய்வதன் மூலம், அவனோடு இங்கிதமாக அன்பாக கதைத்து அவர்களுக்குரிய உதவிகளை செய்து கொடுப்பதன் மூலம் எங்களுடைய பண்பாட்டை நாங்கள் அவர்களுக்கு காட்டுவோம். வேலைத்தளத்திலே ஒரு கூலித்தொழிலாளியாக எங்களிடம் வேலை தருகின்ற நபரோடு நல்ல முறையிலே நடந்து எங்களுடைய மார்க்கத்தின் உயர்குணங்களை அவருக்கு காட்ட, பாதையை ஒழுங்குபடுத்தி, பாதையை அழகாக வைத்து, ஊரை அழகாக வைத்து நாங்கள் இங்கே வருகின்ற மனிதர்களுக்கு நல்ல முன்னுதாரணத்தை காட்ட. நகரத்தில் குறிப்பாக எடுத்துக்கொண்டால் மாற்றுமத சகோதரர்கள் ஆயிரக்கணக்கானவர்கள் தினமும் வருகிறார். உண்மையில் அவர்களுடைய அடிப்படை தேவைகளை நிவர்த்தி செய்வதற்கான வசதிகள் இங்கே இல்லை. நான் நினைக்கிறேன் எங்களுடைய நல்லிணக்கத்தை, எங்களுடைய மனிதாபிமானத்தை காட்டுவது நல்லொரு வழி. எதிர்காலத்திலேனும் கூட நாங்கள் அவர்களுக்கான அந்த வாய்ப்பு, இயற்கை தேவைகளை நிவர்த்தி செய்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சில நேரங்களில் வெளியூர்களிலிருந்து வருவார்கள் சில சகோதரர்கள், எங்கள் சகோதரர்களும் வருவார்கள், மாற்று மத சகோதரர்களும் வருவார்கள். அவர்களை இளைப்பாறுவதற்கு ஒரு இடம்
நீங்கள் சொல்வது போன்று இலங்கையில் முஸ்லிம் சமூகம் செறிந்து வாழக்கூடிய பகுதிகளாக மாவனல்லையாக இருக்கலாம், அக்குருணையாக இருக்கலாம், அதே போன்று காத்தான்குடி, கல்முனை, அக்கரப்பத்து, இவ்வாறு பல பிரதேசங்களை எங்களுக்கு முன் இந்த பிரதேசங்கள் சுற்றிலும் வேறு மதத்தவர்களை உள்ளடக்கியதா அல்லது ஒரு கலந்ததாகவுமாகத்தான் அந்த பிரதேசங்கள் கூடுதலாக.
இருக்கிறது.
எனவே எங்களுடைய மத தலைவர்கள், பொதுவாக பள்ளி நிர்வாகிகள் இவ்வாறான செயற்திட்டங்களை செயல்படுத்த முடியும். இதற்கு கண்டிப்பாக இதற்கு பள்ளி ரீதியாக, அதாவது பள்ளி நிர்வாகிகள் செய்ய வேண்டிய வேலை திட்டங்கள் எவ்வாறு செயல்படுத்தினால் நல்லா இருக்கும்?
கண்டிப்பாக. அதுவும் நல்ல ஒரு கேள்வி. நான் நினைக்கிறேன் இந்த கேள்விக்கு இப்படி பதில் சொல்லலாம். உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டுல அரசியல் ரீதியான அராஜகங்கள் ஒழிக்கப்பட்டு நீதியான ஆட்சி வர வேண்டும் என்ற அமைப்பிலே புனருதய என்ற ஒரு அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டது. ராவய பத்திரிகையின் முன்னாள் ஆசிரியர் அண்மையில் காலம் சென்ற விக்டர் ஐவன் தான் அதன் முன்னோடியாக இருந்தார். அந்த புனருதய அமைப்போடு நானும் ஆரம்பத்தில் இணைந்து செயல்பட்டிருக்கிறேன். அவருடைய பல நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டிருக்கிறேன். குறிப்பாக விக்டர் ஐவன் பிரதேசங்களிலே செய்த சில நிகழ்ச்சிகளில் நான் மொழிபெயர்ப்பாளராக அவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்திலே அவர் அக்குரணைக்கு விஜயம் செய்தார். அப்போது ஒரு சகோதரர் அவரிடம் ஒரு கேள்வி கேட்டார், முஸ்லிம் சமூகம் சார்பாக நீங்கள் பல விடயங்களை குறிப்பிடுகிறீர்கள், முஸ்லிம் சமூகம் குறித்து உங்களுக்கு ஏதும் விமர்சனங்கள் இருக்கின்றனவா என்று கேட்டார். சொன்னார், முஸ்லிம் சமூகத்தின் மஸ்ஜிதுகள் பற்றி எனக்கு ஒரு விமர்சனம் இருக்கிறது. அதாவது நீங்கள் மஸ்ஜிதுகளை கட்டுவதற்கு நிறைய செலவழிக்கிறீர்கள், பெரும் பெரும் கட்டிடங்களை கட்டுகிறீர்கள், ஆனால் அதனை முகாமைத்துவம் செய்வதிலே நீங்கள் பின்தங்கி இருக்கு, அதற்கு நீங்கள் பெரிதாக செலவழிப்பது, பில்டிங்கை கட்டி போட்டுறீங்க, சும்மா தொழுவுறீங்க, வேறொன்றுக்கும் நீங்க பயன்படுத்துறீங்க. நீங்க இது என்ன செய்யலாம்? உங்களோட பிள்ளைகளுக்கு படிப்பிப்பதற்கு, உங்களோட மதத்தை பற்றி அடுத்தவர்களுக்கு படிப்பிப்பதற்கு, சிலர் உங்களோட மஸ்ஜிதுக்கு ஒரு நல்ல ஷெட்யூல் ஒன்று இருக்கணும், ஒவ்வொரு ப்ரோக்ராம்ஸ் நடத்தணும், மக்களை தெரிவு செஞ்சு அவங்க அவங்களுக்கான, உதாரணமா நான் சொல்லுவேன், புதிதாக திருமணம் முடித்தவர்களுக்கான, இது நான் சொல்ற உதாரணம், திருமணம் முடிக்க இருப்பவர்களுக்கான நிகழ்ச்சி, மாற்று மத சகோதரர்களுக்கான நிகழ்ச்சி, இப்படி ஒரு அஜெண்டா மூலம், ஒரு ப்ரோக்ராம்ஸ் மூலம் உங்களோட மஸ்ஜிதுகளை நீங்கள் பயன்படுத்த வேண்டும், பிஸி ஆக்கி கொள்ள வேண்டும். நான் நினைக்கிறேன் நீங்க சொல்ற மாதிரி ஒரு தொடர் ப்ரோக்ராமிலே, தொடர் அமைப்பிலே நாங்கள் இதனை பயன்படுத்த வேண்டும். அப்படியான ஒரு நிலைமைக்கு வந்தா நல்லா.
அதாவது எங்களுடைய ஊரில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஒரு ப்ரோக்ராம், திருமணம் முடித்தவர்கள் முடிக்காதவர்கள் என்று, அதாவது அது 40 வயசுக்கு மேற்பட்டவர்கள் என்று இவ்வாறு
கேட்டகரிஸ்ல ப்ரோக்ராம்ஸ் நடத்தலாம். கடந்த காலத்துல நாங்க கண்ட உதாரணமா கொரோனா காலத்துல வேக்சின் சென்டர்ஸாக எங்கட மஸ்ஜிதுகளை நாங்க பயன்படுத்தோம். அப்படி சமூகத்தின் பல்வேறு தேவைகளுக்கும் அடிக்கடி முழுமையாக பயன்படுத்தப்படுகின்ற நிறுவனமாக மஸ்ஜிதுகள் மாறும். குறிப்பா ஒரு லைப்ரரி ஆரம்பிக்கலாம், ஒரு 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 ஸ்டடி லொக்கேல், பிள்ளைகள் வந்து படிக்கிறதுக்கான ஒரு இடமாக அதனை பயன்படுத்தலாம். இவ்வாறெல்லாம் அது பயன்படுத்தப்படணும் என்ற விஷயம் மிக முக்கியமானது.
ஆமாம், நீங்கள் சொல்வது போன்று எல்லா பகுதிகளிலும் இவ்வாறான மத நல்லிணக்கங்களை பேணுவதற்கும் பிள்ளைகளிலும் ஊருடைய பெண்களாக இருக்கலாம், ஆண்களாக இருக்கலாம், பாடசாலை மாணவர்களுடைய பர்சனல் டெவலப்மெண்ட் வளர்த்து கொள்வதற்காக வேண்டி, அவர்களுடைய தகமையை வளர்த்துக் கொள்வதற்காக வேண்டியும் ஒரு பின்தங்கிய ஒரு மாணவராக இருந்து அவர் ஓலவெளி ஏலவெளியில் ஒரு விடுபட்ட ஒரு ஆளாக இருந்து அவரை மேம்படுத்துவதற்கு இவ்வாறான பயிற்சிகள் பள்ளிகள் மூலமாக கொடுக்கப்படுமாக இருந்தால் உண்மையிலே ஒரு சிறந்த சமூகத்தை கட்டியெழுப்ப முடியும். சிறந்த பிரஜைகள் எங்களுடைய ஊர்களில் உருவாகுவார்கள் என்பதுதான். எங்களுடைய ஊர்களை மேம்படுத்துவதற்கும் சமூகத்தில் சிறந்த அரசியல்வாதிகளையும் சிறந்த நல்லிணக்கவாதிகளையும் சிறந்த தொழிலதிபர்களையும் உருவாகுவதற்கு இவ்வாறான செயல் திட்டங்கள் அமுல்படுத்தப்படுமாக இருந்தால் கட்டாயம் அவைகள் எங்களுடைய மதங்களுக்கு இடையில் சிறந்த தாக்கங்களை ஏற்படுத்தும்.